Welcome to my channel.
Hi friends and family, எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஸ்பெஷல் கவுனி அரிசி தான். ஏன் ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவு வந்து எடுத்திருக்கோம். இது வந்து நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஒரு டம்ளர் கவுனி அரிசியை எடுத்து அதை வந்து நல்லா அலசி எடுத்துக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா தண்ணி ஊற்றி அலசி தூசி போகிற அளவுக்கு நல்லா அலசிடணும். அலசிட்டு பார்க்கலாம். ஏன் இந்த ரெசிபியை செட்டிநாடு ஸ்பெஷல்னு சொல்கிறேன்னா, நம்ம காரைக்குடி ஏரியா சைடு வந்து சின்ன விருந்தோ இல்லை பெரிய விருந்தோ, காலையில் டிஃபனுக்கு இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸ்வீட்டுக்கு வந்து இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் கவுனி அரிசி தான் வந்து செய்வாங்க. அது வந்து நம்ம முறையில் நம்ம ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் எப்போ இந்த ரெசிபி செய்ய கற்றுக்கிட்டேன்னா, என்னோடய காலேஜ் டயத்தில் வந்து எங்கள் அம்மா கிட்டே கேட்டு இதை எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்கிட்டேன். அப்போவே வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு செஞ்சு கொண்டு போய் கொடுத்துருந்தேன். அப்போவே வந்து அவங்க நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரெசிபி செய்யும் போதெல்லாம் வந்து எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். நான் எடுத்த அந்த அரிசி வந்து கொஞ்சம் தூசியாக இருந்ததுனால ஒரு தடவைக்கு ஒரு நாலு டைம் வந்துட்டு வாஷ் பண்ணேன். அப்போ தான் வந்து அந்த தூசி வந்து க்ளீன் ஆச்சு. நல்லா இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு அலசி எடுத்துக்கணும். நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா வந்து நம்ம நல்ல தண்ணி ஊற்றி தான் ஊற வைக்கணும். நம்ம இப்போது காலையில் செய்ய போகிறோம் அப்படின்னா மொதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. இல்லை ஈவினிங் தான் வேணும் அப்படின்னா காலையில் ஊற வச்சுருங்க. ஏன்னா இந்த அரிசி வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஊற வச்சிடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி நான் வந்து ஊற வச்சுட்டேன். நான் வந்து ஈவினிங் செய்யலான்ட்டு காலையிலே வந்து ஊற வச்சுட்டேன். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சமாக நெய், தேங்காய் பூ, அவ்வளோதான், சர்க்கரை. நீங்கள் வந்து என்ன சர்க்கரை போடுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை ஆர் வந்து வெல்லம், வெள்ளை சர்க்கரை எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு வந்து நம்ம குக்கர் குக்கர் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து குக்கரில் தான் செஞ்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கணும். முன்னாடி காலத்துலலாம் வந்து இதை வந்து அரசர்கள், ராஜாக்கள் அந்த மாதிரி மக்கள் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். பாமர மக்களுக்கு வந்து இதை கொடுக்க வந்து தடை பண்ணியிருந்தாங்களாம். ஏன்னா இது வந்து அவ்வளோ சத்தானது, அதனால் பாமர மக்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு தடை பண்ணியிருப்பாங்க போல இருக்குது.
நான் எடுத்திருந்த அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். நான் ஊற வச்சுருந்த தண்ணியே வந்து இதுக்கு வந்து போதுமான அளவு இருந்துச்சு. வேறு தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ணிக்கல. நம்ம அளவு தண்ணி வச்சதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி விசில் போட்டுடலாம். நம்மளுக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து ஆறு ஏழு விசில் கிட்ட வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து இந்த அரிசி வந்து நல்லா வேகும். எனக்கு வந்து இந்த அரிசி வேகிறதுக்கு வந்து ஏழு விசில் தேவைப்பட்டுச்சு. ஏழு விசில் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கூட குறைச்சி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வந்துட்டு விசேஷம். ஸோ வந்துட்டு நான் வந்து இந்த ரெசிபியை செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டு கடைக்குட்டி சிங்கத்துக்கு வந்து கல்யாணம் இன்விடேஷன் அடிச்சிருந்ததுனால சாமி கும்பிட்றதுக்காண்டி இந்த ரெசிபி வந்து நான் செஞ்சு சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. நம்ம எடுத்திருந்த தண்ணி வந்து போதுமான அளவு. அதுக்கு மேலே கூடவும் போட வேணாம், கம்மியாகவும் ஊற்ற வேணாம். இப்போ வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணல, சிம்மில் தான் இருக்குது. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு நெய் வந்து ஊற்றிக்கலாம். நெய் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஏன்னா கவுனி அரிசிக்கே வந்துட்டு ஒரு மணம் இருக்கும். அந்த மணத்தை வந்து டாமினேட் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ நெய் வந்து கம்மியாகவே ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறமா வெல்லம் வெல்லம் நான் இன்றைக்கி வந்து வெல்லம் தான் எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு கொடுக்குறதுனால நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கல. அதுக்கப்புறமா தேங்காய் பூ தேங்காய் பூ போட்டு நல்லா கிண்டிக்கணும். வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பை வந்து நெய்யில் வந்து வறுத்துட்டு இதில் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து உருகுற வரைக்கும் வந்து அடுப்புலேயே சிம்மில் வ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிட்டேன். அப்போ தான் அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்குன்றதுக்காண்டி. இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்பவே வந்து இனிப்பு சேர்க்கக்கூடாது. இனிப்பு வந்து கம்மியான அளவு தான் சேர்த்துக்கணும். ஏன்னா இது சாப்பிடும்போது ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், செட்டிநாடு ஸ்பெஷல் கவுனி அரிசி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டிங்க்கும் கொடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.